என்னம்மா
என்னத்தம்மா போட்டு கிண்டிக்கிட்டு இருக்க?
தக்காளி கூட்டு பண்ணுறோம்.
ஆமா, வெங்காயத்தை போட்டுக்கிட்டு தக்காளி கிட்டா.
ஏய் வாயை மூடு,
ஃபைனல் பாரு,
ம்,
இல்லை போடு, பொடியெல்லாம் போடு, வதங்க
லாஸ்ட்.
பொடிய போடல. ஏய் காயத்ரி, பொடிய போடல.
நான் இஞ்சி பூண்டு பேஸ்டே போடல, போட்டீங்களா?
போடு. போடு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடு, போதும்.
ஏய் போடல போடல போடல, முதல்ல அதை போடல, முதல்ல அதை போடல.
ரொம்ப நாரி கிடக்கும்.
உப்பு போடுமா?
போட்டாச்சு
போட்டாச்சு.
புரியல.
போட்டாச்சுப்பா.
சரி, நாள் பாவம் காயத்ரிக்கு உடம்பு சரியில்லாதனால லைவ் வீடியோ எதுவுமே போட முடியல. ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தோம்.
வாயை மூடு. ஏன்
நல்லா இருக்குல்ல
அம்மா
அது வேற
சாவடி
சொல்லணும்லம்மா எல்லார்ட்டையும்.
எதுக்கு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சத சொல்ல?
காய்ச்சல எப்படி ஆகிட்டாளுங்க ஒரு காயத்ரி.
ம்
போடாங்க.
போடுமா.
போடல போடல போடல. இதுனா பொடியில
இது என்ன பொடிமா? இது
காஷ்மீர் சிக்கன், இது மிளகாத்தூள் போட்டு
chilli chilli powder, cash
எந்த ஊரு?
Kashmir.
ம், அம்மா தமிழ்நாடே வைக்க மாட்டேன்.
Kashmir chilli powder.
நாங்கள் காஷ்மீர்லாம் இப்போல்லாம் வைக்கிறது, தமிழ்நாடு விட்டுட்டோம்.
காஷ்மீரா? ம், சொல்ல. இது என்னது? இது எந்த நாடு?
இது வந்து
கரண் மசாலா, கறி மசாலா
காட்டாத.
இது அடுத்த மசாலா போடுங்க காட்டுறேன்.
இது எந்த நாடு?
இதெல்லாம் தமிழ்நாடோடது.
அம்மா தயவுசெய்து திருப்பூர் பொடி மட்டும் போட்டுறாத, சத்தியமா விலங்கலை வாங்கிக்கு.
திருப்பூர் பொடினா என்ன சொல்லு? திருப்பூர் பொடினா என்ன சொல்லு?
சாணிப்பொடி.
சாணி பொடி உனக்கு தான் போட்டு தரணும் சாப்பாடு.
ஆனா திருப்பூர்ல வீட்டு வீடு சாணி பொடி தான் வந்து விற்கிறாங்க.
அதான் இங்கே வாங்கி தரவங்களுக்கு விளங்காத பிடிச்சி வாங்கிட்டு வந்தேன்.
யாரு? இந்த அந்த பிள்ளை
இந்த
அதுதாம்மா போடுவாங்க.
இங்கே வா. ஏய்,
அது ரொம்ப சுண்ணாம்பு அடிச்ச பெயிண்ட் கலர் மாதிரி இருக்கு.
கோபி பவுடருமா.
அது இல்லல,
இங்கே இந்த ஊரில் ஒன்று இருக்கு, நான் வாங்குற மாதிரி பிள்ளையார் சக்திக்கு,
கோபி பவுடர்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுல
பிள்ளையார் சக்திக்கு வாங்குற மாதிரி. போடவா
ஆ ஊத்துங்க.
ஊத்து ஊத்து என்ன சாப்பாடுன்னே தெரியல, போட்டு கிண்டிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
போடவா?
ஆ போடுங்க போடுங்க.
என்ன போட்டுமா?
தக்காளி கிரேவி.
தோசைக்கு கிரேவி பண்ணுறோம்.
தோசைக்கா? அம்மா ஏதாவது பூச்சா மரம் வச்சா நல்லா தின்னு.
நீ சாப்பிடவே வேணாம் வெறும்.
யார் காயத்ரி வச்சுக்கிட்டு வைக்கிறியா?
ஆ ஊத்தவாப்பா?
ஏலா
ஆ ஊத்துங்கம்மா.
காயத்ரி தேவையில்லாம என்னை கேட்டு ஏதாவது பண்ணல.
எதுக்கு வச்சது திம்பிய சொனையா நல்லா இருந்தா ஏமா?
நான் எனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்காது, கோச்சுக்காது.
சரி தொடாத.
இதில் பொடி காட்டி இட்லி பொடி.
புளி குழம்பு இருக்கு, இட்லி பொடி இருக்கு.
சரி, அப்ப எனக்கு இது ஒண்ணுமா, ரெடி பண்ணுமா?
என்னத்தை என்னத்தை ஒரு சாம்பாரும் இல்லை, இட்லி பொடி இருக்குது இன்னுண்டு.
ம், உப்பு சாம்பார்.
இங்கே பாரு, அம்மா வச்ச குழம்ப பாரு, மயங்கி போயிடுவேன்.
எங்க?
எண்ணெய் கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் புளி குழம்பு வச்சு இன்னைக்கு
ஆமா, காயத்ரி வைக்கிற மாதிரி வச்சிருக்க. காயத்ரி இதே மாதிரி வைப்பாள்.
வச்சு முருங்கைக்கீரை பொரியல்.
ஆனா அந்த பிள்ளை நான் யூடியூப்பை பார்த்து வைப்பாள், நீ யூடியூப்பை பார்க்காம வைக்கிற.
ஆ
அல்ல
இப்பதான்ப்பா கத்துக்கிறேன், அப்புறம் என்ன பண்றது?
நானாக வச்சேன். நாளை காலையில் காயத்ரி தான் உருளைக்கிழங்கு குருமா வச்சு பாவக்காய் பொரியல் பண்ண.
ஆ குருமாவா?
உருளைக்கிழங்கு எனக்கு பிடிக்காது.
குருமா செய்ய தெரியாது.
ஏய் யூடியூப்ல வரல, யூடியூப்.
யூடியூப்பை பாரு, உருளைக்கிழங்கு குருமா எப்படின்னு பாரு. உப்பு இருக்கான்னு மட்டும் நான் கொஞ்சம் போடுறேன்.
பாருடா.
மிளகா பொடி போதுமான்னு பாரு. மிளகா
ஏய் என்னல கேசரி மாதிரி இருக்குமா அது?
வேற எதுவும் போடலையா?
வேற என்ன போட சொல்ற?
அம்மா கத்திரிக்காய், வெங்காயம், பச்சை மிளகா.
இது இன்னும் சுண்டணும்டா, கிரேவி மாதிரி சுண்டிரும்.
போடா சுடுக்காது. சட்னி வைப்போம்டா, தக்காளி சட்னி அது மாதிரி ஆயிரும்டா.
ஆமா, ஏன் அப்படி ஆகுது?
உப்பு போடவா?
ம்
போதும், கலக்கி போதையும் போட்டுருக்கேன்.
இப்ப மறுபடியும் போட்டீங்களா?
ஆ இது போடவா? மிளகாத்தூள் போடவா? வீட்டு தூள்
போடு போடு, மிளகா போடு.
ஆமா, காரம் இல்ல. இருக்கிற எல்லா தூளும் போடுங்க. ம் ம்
ஏன் அப்படி?
எல்லாத்துலேயும் போட்டு குழம்பு விளங்காம போட்டு
அம்மா அப்படி இல்லம்மா, எல்லா தூளும் போடாதாம்மா டேஸ்டே வரும்.
டேஸ்ட்டாக இருக்கும். ரைட் ரைட். என் மருமக சொன்னா சரி.
வாய்க்கு வந்து அடிச்சு விடுவாள, நீ வேற.
வேற வேற என்ன போடணும்? மல்லித்தூள் எதுவும் போடணுமா?
மல்லித்தூள்லாம் வேணாம்மா.
போடு, சும்மா வாசனைக்கு போடு. கருவேப்பிலை போடுமா, கருவேப்பிலை
ஒரு பிள்ளையும் இல்லை, கருவேப்பிள்ளையும் இல்லை, வெள்ளை பிள்ளையும் இல்லை.
கருவேப்பிலை போடு. ஏய் ஏய் எச்சி வைக்காத, எனக்கு வேணாம்.
உனக்கு
நேத்தனமா இது ஓடிபி நம்பர் கேட்டாமலடா.
யார்கிட்ட?
நான் சந்தோஷ் கிட்ட.
ஆமா,
எதுக்கு?
விஷ்ணுக்கு கேமரா எடுக்கிற பாரு.
எதுல?
ஐடி
நம்மளுக்காக தானே.
அதான் அறுபதாயிரம் வரும்.
சரி, ஒரு இது லேப்டாப் வாங்கி வச்சிருக்கல, எதுக்கு அது?
புரியல.
சும்மா செவனேன்னு கிடக்கு, என்னமோ வேலை பார்க்க முடியாது.
எங்கம்மா நான் வீட்டுல இருக்கேன்? இல்ல எங்க நானே வீட்டுல இருக்கேன். நானே காலையில ஆனா சுகிக்கு போயிருந்தேன், சுகி ஜொமோட்டோ ஓட்ட.
மாசம் கிழிச்ச சுமி டொமோட்டோ கிழிச்ச.
உனக்கு என்னமா தெரியும்?
ம்
ஏலா காயத்ரி,
என்னது?
சுகி ஜொமோட்டோ ஓட்டுறதா வேலை.
ம் ஒன்னும் ஓட்டுறது இல்ல.
வேலைக்கு போயிருந்தேன், உனக்கு தெரியாம. தெரிஞ்சா சங்கடமா இருக்குன்னு யாருக்கும் தெரியாம
ஹாஹா, எப்படி காமெடி பண்றா பாருங்கம்மா.
நல்லா இருக்கு.
கிடைக்கல. ஃப்ரிட்ஜில் நல்லா இருக்கு. ஏய் ஜொமேட்டோ சாஸ் சுத்தல காயத்ரி,
ஏய் பைத்தியமா நீ?
அது ஏற்கனவே இங்கே குளிச்சுட்டு
ஏய் இருடா.
போல போல. ஏய் போல, கேமரா மறைக்காம.
சமைச்சிட்டு நான் நீட்டாக அடுப்பு தொடச்சு விட்டுருவாப்பா.
சரிம்மா.
அடுப்பை சிந்தவே கூடாது, கொஞ்ச நாள் தொடச்சிடணும் நீட்டாக.
காயத்ரி துடைக்க மாட்டான்னு எவ்வளோ பையன் பெட்டு
சரி அம்மா, அன்னைக்கு நீங்க ஹாஸ்பிட்டல் போயிருந்தப்ப நான் எப்படிம்மா வச்சிருந்தேன்? கேவலமா இருந்துச்சா அடுப்பு?
நீட்டாகவே இருந்துச்சு. எப்பயுமே அடுப்பொடி வந்து லட்சுமி, அதனால சமைச்சோன்னே அடுப்பை தொடச்சிடணும்.
அன்னைக்கு மா கிளீன் பண்ண சொன்னது நானு. கிளீன்
நான் எப்படி நீ கிளீனா
ஆஹ்
பண்ற அம்மா பிடிக்காது அப்படின்னு கிளீன் பண்ண அம்மா
தொடச்சி கிடச்சி இந்த துணியை நனைச்சி போட்டு எல்லாத்தையும் ஒரே தொடை அடுப்பையும் தொடச்சிட்டு இதையும் தொடச்சி விட்டுட்டா அடுப்படி தான் முதல்ல நீட்டாக இருக்கணும்.
அடுப்பு மட்டும் கேவலமா இருந்தா பிடிக்காதுன்னு சொன்னது நானு.
அப்போதான் யார் தண்ணி வாங்கி கொடுப்பான் நம்ம வீட்டில்.
அதுதான் சொன்னது நானு.
நீ வாய மூடு.
நீ சொன்ன நீ வாங்கி
நல்லா சுண்டு சுண்டும் தொட்டு தொட்டு தான் சாப்பிடணும்.
நல்லா வர சுண்டட்டும். சுண்டவும் தோசை
ஊத்தி சாப்பிட்டா கோபி ஒண்ணும் பண்ண முடியாதுப்பா.
புரியல.
ஆர்ஓ வாட்டர் ஆர்ஓ வாட்டர்
இதுதான் பறக்கும் பாலம். எல்லாரும் மதுரை பறக்கும் பாலம் நம்ம வீட்டுல இருந்து பார்த்தாலே.
ஓட்டுற ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க பாப்பா.
மசாலா இந்தா டிராக்டரு, இந்த வேனு, இங்கேருந்து பார்த்தா
ம் பஜ்ஜி மாவு எங்கம்மா காலி ஆயிடுச்சா? போட்டீங்களா இல்லையா?
யார் போட்டா?
நாளைக்கு போடுவோமா?
நீங்கள் போடுங்க, அப்புறம் நாங்கள் போட்டு என்ன தெரியும்?
என்ன இருக்கா?
படிச்சு திங்க
என்ன இல்லையோ? இன்னும் போடல நாளைக்கு பஜ்ஜி கூட.
என்னைய அக்கா தீ போயிடுறாங்க அந்த எண்ணெயை.
ஆ
நம்மளுக்கு வந்து இப்போ வாங்கணும். இந்த கடன் எவ்வளோ வேணும்னு இன்னும் வருஷம் பூரா தான் கேட்குறேன்.
அம்மா டின்னு எவ்வளோம்மா வரும்? ஒரு டின்னு இல்லை எவ்வளோ வரும்னு சொல்லு. அதை மட்டும் நீங்க
என்ன ஒரு அறநூறுவா வரும்.
டின்னேவா? என்னவா அது?
எத்தனை லிட்ரு?
இரநூறுவானா வாங்கலாம், அறநூறுவா வரும்.
எத்தனை லிட்ரு?
அம்மா அந்த ஃபுல் டின் கடையில வாங்கி வைப்பாங்க.
அது ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா தானா? எத்தனை லிட்டர் அது?
ஆயிரம் ரூபா முழுசா பதினோரு லிட்ரு இருக்கும்.
பத்து லிட்டரா? பதினொன்னா?
பத்துன்னு கொடுப்பாங்க, ஆனால் பதினொன்று லிட்ரு இருக்கும். நம்ம காதுத்துக்கு வாங்கினோம்ல.
பத்துன்னு கொடுத்தா வாங்க, பதினொன்று வாங்கி.
வாயை மூடு. அப்படிலாம் தூக்கிட்டு வந்து போட்டாலும் நல்லது எங்களுக்கு. நாங்கள் வாக்கில் சமைப்போம். என்ன என்ன பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
ஆமா, எண்ணெயை ஊற்றி ஒரே அப்படி சேர்றது எடுக்கிறது.
அரிசி எண்ணெயும் வாங்கி
டீ எண்ணெய் ஊற்றி அந்த புள்ளி ஒரு எண்ணெயை ஊற்றி
நான் எனக்கு என்ன ஊத்துறேன்னு பார்த்தேன்.
எண்ணெயும் அரிசி தீர்ந்துருச்சு.
ஆனா எண்ணெய் நிறைய ஊத்தி சமைச்சா டேஸ்டா இருக்கும்.
அரிசியும் வாங்கி
ஏமா அப்ப திங்கிற சொனையா நல்லா இருக்குன்னு ஆடாத
அதையும் கெடுதல் உடம்புக்கு.
இட்லி பொடிக்கு மட்டும் சொர சொரன்னு ஊற்றி திங்கிறாங்க.
டான்ஸ் ஆடுறாமா. ஆஹ்
புரியல.
வேற டான்ஸ் சென்டர் போய் சொல்லு. நிக்கிறது கிழமை
அப்படிதானே
நல்லா ஆடாம அது உன் பின்னாடி நின்றுக்கிட்டு முதுகு பக்கம்
ஆச்சி கூட சேர்ந்து ஆச்சி
ஆச்சு
இதுதான் அங்க ரெக்கார்ட் ஆயிடுச்சு, ரெக்கார்ட் ஆயிடுச்சு. அப்படியே காமிக்கிறது போட்டு காமிக்கிறது. கிண்டல் பண்றாள்
ஆச்சி அடிச்சாரு. அம்மா அம்மா அவன் என்னமோ வேட்டியை கொண்டு இப்படி வச்சுக்கிட்டு
இதான் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
காமெடி பண்ணு. இருங்கப்பா, அப்பதான் கொதிக்குதுப்பா.
ஃபைனல் வருமா வராது அப்போதைக்கு?
தோசையை ஊத்துங்கிட்டு
ஏய் தோசை ஊத்துல காயத்ரி வாழ அடிச்சு போடுவேன்.
தோசையை ஊத்து. ம் சாம்பார் வேற இருக்கா?
என்ன
நேற்று வச்ச மிச்சர் சாம்பார்,
கொப்ப
இங்க
நேற்று வச்ச மிச்சர் சாம்பார்.
என்னம்மா அது எப்படி இருக்கு? ரொம்ப மஞ்சள் பொடி அந்த மாதிரி.
சாம்பார் குழம்பு சூப்பரா இருந்துச்சு.
மாறி
ஏய் பூச்சி இருக்கு.
காயத்ரியே வரல இந்த பக்கம்.
திருவ
இதுல தூக்கி போடுவோம் பாத.
ஏய் உங்களை ஆஃப் பண்ண ஆஃப் பண்ண அடுப்பு ஆஃப் பண்ணல.
தோசைக்கு இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
தூக்கிங்கம்மா.
கொண்டு வாடா, கொண்டு வாடா, காயத்ரி, கொண்டு கொண்டு வாடா. வாழ வாழ வாழ.
ஏ
நீ என்ன எது அந்த இந்த படம் இருக்கே, என்ன படம்?
இந்த
ஏ நாடோடிக்கல வா வா ஏறு ஏறு ஏறுன்ற மாதிரி.
சம்போ சிவ சம்போ சிவ சிவ சம்போ. ஏய் அந்த படம் எங்க எடுத்தாங்க தெரியுமா? சிவன் மலை.
சிவன் மலை தெரியும்
இங்க வருமா? நான் சொன்னதுக்கு அப்புறம் சொல்றாங்க. சிவன் மலையில உங்க ஊர்ல, திருப்பூர்ல லூசு காங்கேயம் பரவாடியில இருக்குல்ல திருப்பூர்ல.
எனக்கு, தெரியும் எனக்கு தெரியும் எனக்கு தெரியும்.
கைரா வீட்டை காலி பண்ணிட்டாங்களா?
என்னம்மா சொல்ற?
நேரத்தே காலி பண்ணிட்டாங்க.
அம்மா வெங்காயம் தடவை.
ஐயோ
இருந்தா
சின்ன பிள்ளைய பார்க்க முடியாதேம்மா, கண்ணுக்குள்ளே நிக்கிறாளப்பா.
வந்தா மத்தியானம் வந்து முத்தம் கொஞ்சிக்கிட்டு கிடந்துச்சு. ம்
கண்ணுக்குள்ளே நிக்கிறாளப்பா. அவர்கிட்ட
போய் பார்த்துட்டு வந்தாங்க. நானே சோறு சொல்லிட்டு வீடு.
ஐயோ, தவந்து தவந்து வருவாளேமா. இந்த சின்ன சீக்கிரம் சீக்கிரம் போயிடுறாங்க.
அதுவும் சிறு சிரிப்பை பார்த்துக்க.
ரச்சு அப்படியே போயிட்டியா சின்ன வயசுலயே? அதிர்ஷ்டா வரி அழுதுகிட்டு
மாறி
சூப்பரா வரியா.
அப்படிதான் சொல்லுவேனா?
ஏ மாறி அப்படின்னு அப்படி சொல்லல, அழகா இருக்கும்.
என் மேலே பாசமா இருக்கியா?
பாட்டி பாட்டி சந்து
வந்தோடனே ஓடியாந்துறியா? சந்து இல்லையா?
ம்
சந்து அடிச்சுட்டேன். நல்ல நல்ல பையன். எல்லா பிள்ளையும் பாசமாக வளர்த்தோம். பூரா ஓடுதுங்க. இந்த மினுக்கு அவங்களே கிடக்கு.
இன்னொருத்தன் யாரோ வந்தாங்களேம்மா, இன்னொரு சின்ன யாரோ வந்தானே.
சரி, பெருசா ஊத்து.
வரல ஃபர்ஸ்ட்.
சட்டியே காய விட மாட்டேற.
காயத்ரி என்னதான் நீ இப்படி பண்ற?
நீ உன் வாய
சட்டி நல்லா காஞ்சதே தோசை கிருக்குன்னு வரும்.
என்னல
தோசை கரண்டி எங்க எடுத்துட்டியா?
இல்லம்மா,
ஏன் அதை ஓபன் பண்ற?
இரு, கொதிச்சிட்டு இருக்கு. சும்மா சும்மா ஓப்பன் பண்ணி காட்டுவான் உனக்கு. இரு, வா
சரி நண்பர்களே,
வா
இது வா.
சாப்பிடும்போது அடுத்த வீடியோ போடுறோம். இப்போ நல்லா கொதிக்குது. சரி, சாப்பிடும் போது ஒரு வீடியோ போட்டு விடுறோம். பாய் பாய் சொல்ல, பாய் சொல்லுமா.
பாய்.
பாய்.
எல்லாரும் ஹெல்மெட் போட்டு.
ஹெல்மெட் போட்டு ட்ருன்னு ஓட்டுங்க.